Manimegalai and Priyanka இவங்களுடைய இஷ்யூ பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதனால் நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம நெட்டிசன்ஸ்கள். பழைய வீடியோஸ், இதற்கு முன்னாடி பிரியங்கா வந்து எந்த மாதிரி பேசியிருக்காங்க, அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நிறைய நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் அவங்க வந்து பிக் பாஸ் ஒரு சீசனில் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த சீசனில் நடந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது கண்டஸ்டன்ட் நிரூப் அவர்கள் பிரியங்காவை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க, உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா நீ எப்படி வேணாலும் கீழே தள்ளிடுவ, உன்னுடைய கேரக்டரே அதுதான், அப்படி இப்படின்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து வச்சு செஞ்சுருப்பார் பிரியங்கா அவர்களை. ஸோ அந்த ஒரு வீடியோவை வந்து டேக் பண்ணி அப்போ புரியல இப்போ புரியுது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்கில் cook with comali நிகழ்ச்சியை விட்டு venkatesh bhatt சார் வந்து சன் தொலைக்காட்சிக்கு போயிட்டாங்க. டாப்பு கொக்கு டூப்பு கொக்கு நிகழ்ச்சிக்கு வந்து போயிட்டாங்க. அதனால் நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் இந்த ஐ மீன் இந்த தொலைக்காட்சியில், விஜய் தொலைக்காட்சியில் தானே சார் இவ்வளோ ஃபேமஸ் ஆனீங்க, இந்த மாதிரி டக்குன்னு போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவான விமர்சனங்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் நம்ம செஃப் venkatesh bhatt சார் வந்து ஒரு இன்டர்வியூவில் விளக்கம் கொடுத்துருப்பாரு. அந்த வீடியோவும் இப்போ வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது அவர் சொல்கிறது என்னன்னா, என்ன வந்து தூக்கி விட்டது மீடியா மேசன் ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணால் ஒரு சுதந்திரம் கிடைக்கும், நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், நமக்கான ஒரு இதுவும் இருக்கும், நமக்கான ரெஸ்பெக்டும் இருக்கும், நமக்கான சுதந்திரமும் இருக்கும், எல்லாரும் ஈக்குவல்ன்ற அந்த ஒரு பகிர்வுகளும் இருக்கும். அந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் என்னை வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்து தூக்கி விட்டது. ஸோ எனக்கு வந்துட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு நன்றி கடனாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து டாப்பு கொக்கு டூப்பு கொக்கு நிகழ்ச்சிக்கு வந்து போனேன். விஜய் தொலைக்காட்சிக்கும் மீடியா மேசனுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதனால விஜய் தொலைக்காட்சியிலேருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. இப்போ நான் வந்து சன் தொலைக்காட்சிக்கு நான் வேலை செய்யலைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய் தொலைக்காட்சி சன் தொலைக்காட்சின்னு அப்படின்ற ஒரு டிவி சேனலுக்கே நான் வந்து வேலை செய்யலை. நான் வந்து மீடியா மேசன் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு நான் வந்து நன்றி கடன் விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால தான் நான் அங்கே வந்து போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோவை எல்லாருமே எடுத்து ஷேர் பண்ணி செஃப் venkatesh bhatt சார் பண்ணது நியாயமான ஒரு விஷயம், கரெக்டாக நீங்கள் வந்து கெஸ் பண்ணி நீங்கள் வந்து அங்கே போயிட்டீங்க சார். இந்த சீசன் வந்துட்டு ஒரு சுத்தமாக ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு சீசனில் பிரியங்கா வந்தாங்க, டோட்டலாக cook with comali ரசிகர்களே வந்து அந்த நிகழ்ச்சியை ஹேட் பண்ணுற அளவுக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.